ஓம் முருகா, வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, பழனியிலிருந்து நான் அனுப்பி வைத்த அதிர்ஷ்ட வேலை இன்று உன் கரங்களால் உன்னால் தொட முடிந்திருக்கின்றது என்றால் நீ மிக பெரும் பாக்கியசாலிதான். இதை கேட்ட நொடி முதல் உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் நன்மைகளும் மிக பெரிய அளவில் இருக்கும். அதில் எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். மிக பெரிய வெற்றியும் மாபெரும் சந்தோஷமும் உன்னை நோக்கி வர காத்திருக்கின்றது. எந்த விஷயங்களெல்லாம் கைகூடாமல் இருந்ததோ அந்த விஷயங்களெல்லாம் இப்பொழுது கைகூட போகின்றது என் குழந்தையே. எந்த விஷயங்களெல்லாம் மனதளவில் உனக்கு வருத்தத்தை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த விஷயங்களெல்லாம் நீ நினைத்தபடியே நல்லபடியாக சுமூகமாக நடைபெறும் என் குழந்தையே. இனியும் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உனக்கு வேண்டியது உன்னிடம் வந்து சேரும். முயற்சி இல்லாமல் இருந்தால் எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கப் போவது இல்லை. ஆனால் நீயோ பெரும் முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் ஒரு துடிப்போடு செயல்படுகின்றாய். முன்னேற வேண்டும் என்று ஆர்வம் உனக்குள் இருக்கின்றது. பிறர் மத்தியில் கௌரவத்தோடு வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முயற்சியை செய்து கொண்டும் இறைவனுடைய துணையை நாடி வந்து கொண்டும் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வராமல் இருப்பாயா? நிச்சயம் நீ முன்னேறுவாய். நல்ல முன்னேற்றம் உண்டு உனக்கு. நொடி பொழுதில் அற்புதம் நிகழும். அந்த அற்புதம் உன் வாழ்விற்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு அடிப்படையாக இன்று நான் உன்னை தொட செய்திருக்கின்ற இந்த அதிர்ஷ்ட வேல் உன் வீட்டு வாயிலுக்கு பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பையெல்லாம் இந்த முருகன் நான் தான் அனுப்புகின்றேன் என்பதை அறிவுறுத்தக்கூடியதாகவும் இருக்கும். நல்ல மிக நல்ல குறிப்பையெல்லாம் பெற்று உனக்கான வாய்ப்பை நீ அழகாக பயன்படுத்தி வெற்றி காணவும் போகின்றாய். இந்த கலியுகத்தில் சந்தோஷமாக வாழ்வது என்பது மிகவும் கடினமான செயலாக மாறி போயிருக்கின்றது. சந்தோஷம் என்ற ஒன்றை தேடி தேடி அலைவதிலேயே வாழ்நாட்கள் கழிகின்றதே தவிர அந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவித்த பாடு இல்லை. இப்படி வெளியில் தேடி திரியாமல் உனக்குள் இருக்கும் சந்தோஷத்தை நீ முழுமையாக பயன்படுத்தி மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி என்பது பிறரிடமிருந்து கிடைப்பதோ வெளியிலிருந்து வாங்குவதோ பணம் கொடுத்தால் கிடைப்பதோ கிடையாது. அது உனக்குள் தான் இருக்கின்றது. அந்த மகிழ்ச்சியை நீதான் அனுபவித்து வாழ வெளிவர வேண்டும், முன்வர வேண்டும். உனக்குள் இருக்கும் அந்த மனநிலையை நீ மகிழ்ச்சியான மனநிலையாக மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். எது உன்னை சுற்றி நடந்த பொழுதிலும் அந்த நிகழ்வுகள் எதுவும் உன்னை பாதிக்காத அளவில் நீ திடமாக இருக்க வேண்டும். உன்னுடைய மனதின் பலவீனம் என்ன என்று உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த பலவீனத்தை பலமாக மாற்றிக்கொள்ள அனைத்து யுக்திகளையும் நீ பயன்படுத்த வேண்டும். பலவீனத்தையெல்லாம் பலமாக மாற்றிக்கொண்டு விட்டாய் என்றால் உன்னை அசைக்க யாராலும் முடியாது. பிறருடைய சொற்கள் தான் உன் பலவீனம் என்றால் அந்த சொற்களை சிறிதும் கண்டு கொள்ளாமல் நகர்ந்து விடு.
எந்த விஷயம் உன் மனதை மிகவும் பலவீனமாக்குகின்றது, எதை நினைக்கும் பொழுது கண்ணீர் வருகின்றது, எதை நினைக்கும் பொழுது வேதனையாக இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் மாற்ற முயற்சி செய். உன் பலவீனத்தை பல பலமாக மாற்ற வேண்டும் என்ற குறிக்கோளை முதலில் கையில் எடு. அதில் வெற்றியும் பெறு. அதன் பின் உன்னுடைய இலக்கு என்னவோ அதை நோக்கி நீ பயணம் செய்தால் அது உனக்கு எல்லா வகையிலும் வெற்றியை கொடுக்கும். உனக்கு சில நேரங்களில் சிலர் உதவி செய்யவில்லை என்றால் மனமுடைந்து போகின்றாய். இறைவன் உனக்கு உதவவில்லையோ என்று பயப்படவும் செய்கின்றாய். இந்த விஷயம் தடையானதா என்று குழம்பவும் செய்கின்றாய். ஒரு விஷயத்தில் எத்தனை எத்தனை மாற்றங்கள் உனக்குள். என் அன்பு குழந்தையே, ஒருவரிடமிருந்து நீ எதிர்பார்த்த உதவி கிடைக்கவில்லை என்றால் சற்று அமைதியாகவே இரு. ஏதாவது ஒரு ரூபத்தில் இறைவன் வந்து காப்பாற்றுவான் என்று நம்பிக்கையோடு இரு. அப்படி அந்த விஷயத்தில் இறுதி வரை எந்த உதவியும் கிடைக்கவில்லை என்றால் அது உன் வாழ்விற்கு நன்மையானதாக இருக்காது என்று நம்பிக்கை கொள். எது நடக்கின்றதோ அந்த விஷயங்கள் தான் நன்மையை தரும் என்று முழுமையாக நம்பு. நடக்காத விஷயங்கள் நன்மை பயக்கும் என்று நம்புவதால் தான் நிம்மதி தொலைகின்றது, சந்தோஷம் பறிபோகின்றது. நடக்கின்ற விஷயங்கள் தான் நன்மையை கொடுக்கின்றது என்பதை தெளிவாக உணர்ந்தால் எந்த ஒரு கலக்கமும் உனக்குள் ஏற்படாது. மனமும் குழம்பாது. அது தெளிந்த நீரோடையைப் போல இருக்கும். பிறரால் கலங்கடிக்கக்கூடிய நிலையில் உன் மனதை நீ வைத்துக் கொள்ளக்கூடாது. எப்பொழுதும் நீ நீயாக இரு. உன்னை எந்த ஒரு நிகழ்வும் அசைத்து பார்த்துவிட முடியாது என்ற நம்பிக்கையை நீ பிறருக்கு ஏற்படுத்தும் வகையில் உன்னுடைய பலம் பல மடங்கு கூட வேண்டும். உன்னுடைய வலிமை பல மடங்கு பெருக வேண்டும். உன்னுடைய உழைப்பு அதற்கேற்ற பலன் இறைவன் நிச்சயம் கொடுப்பான் என்று உன்னுடைய முயற்சிகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொடர்ந்து தினம்தோறும் உன் கடமைகளை பொறுப்புகளை மன நிம்மதியோடு செய்து வா. அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த முருகன் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். அறுபடை வீடுகளில் இருந்தும் என்னுடைய பக்தர்களை கண்ணிமைக்காமல் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். அவர்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் நொடிக்கு நொடி தந்து அருள் புரிந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய செல்ல குழந்தையான உன்னை நான் கைவிட்டு விடுவேனா? நீ எந்த ஒரு குறையும் வழிபாடுகளில் எனக்கு வைத்தது இல்லை. மனநிறைவாக வந்து என்னை வழிபட்டு சென்றிருக்கின்றாய். ஒரு மலர் வைத்தால் கூட நான் ஆனந்தப்படுவேன். அன்போடு கொடுக்கும் எதையும் ஆவலாக பெற்றுக்கொள்பவன் நான். இதை செய் அதை செய் என்று அதிகளவில் நானும் எதிர்பார்ப்பது இல்லை. என் பக்தர்கள் மனநிறைவோடு எனக்கு கொடுப்பதை அன்போடு ஏற்றுக்கொள்கின்றேன். அப்படி பலமுறை நீ கொடுத்ததை நான் ஆவலாக பெற்றிருக்கின்றேன். நான் கொடுக்க போகும் இன்பங்களையும் இனி நீ ஆவலாக பெறப்போகின்றாய். என் அன்பு குழந்தையாகிய உன்னை நான் கை தூக்கிவிட வந்து விட்டேன். முன்னேற்றத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க நான் வந்திருக்கின்றேன். இனி எந்த விஷயத்திற்காகவும் பயப்படாமல் இருக்க வேண்டும் நீ.
எந்த சூழ்நிலையிலும் முருகன் வந்து என்னை காப்பாற்றி விடுவான் என்று நம்பிக்கையோடு இரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவங்களை வாழ்க்கையானது கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றது. அந்த வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுக்கும் பொழுது வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்று எல்லாம் சொல்லிவிட முடியாது. தோல்வியும் கிடைக்கத்தான் செய்யும். அந்த தோல்வியிலிருந்து முருகன் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்பித்திருக்கின்றான் என்று நம்பிக்கையோடு அதை கவனமாக பார்க்க வேண்டும். தோல்வி வந்துவிட்டதே என்று மனமுடைந்து செல்லாமல் அந்த தோல்வியில் நீ என்ன கற்றுக்கொள்கின்றாய், முருகன் நமக்கு என்ன கற்பித்திருக்கின்றான் என்று தெரிந்து கொள். உன் வாழ்க்கை வளம் நிறைந்ததாக மாறும். மாற்றம் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் வந்தபடியேதான் இருக்கும் என் குழந்தையே. அந்த மாற்றத்தை எல்லாம் பக்குவத்தோடு ஏற்றுக்கொண்டால் மனநிறைவும் கிடைக்கும். எல்லா நேரங்களிலும் கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் அந்த கவலைகளை எல்லாம் சற்று தள்ளி வைத்துவிட்டு உன் மனதை சந்தோஷமாக வைக்கக்கூடிய விஷயங்களில் சற்று ஈடுபடு. பிறரிடம் மனம் விட்டு பேசு. பிறரிடமிருந்து ஒதுங்கி செல்லாதே. உன்னை குறை கூறுபவர்களையும் விமர்சிப்பவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருந்தால் போதும். அனைவரிடமும் விலகி இருந்தால் எப்படி? உன்னை அன்பாக நேசிப்பவர்களையும் உன் மீது அக்கறை கொண்டவர்களிடமும் நீ ஒதுங்கி நிற்கின்றாய். எல்லோரிடமும் மனம் விட்டு பேசு. எல்லோரிடமும் நீ உண்மையான அன்பையே செலுத்து. உன்னுடைய உண்மையான அன்பு அவர்களுக்கு நிச்சயம் புரியும். உன்னுடைய அன்பும் பண்பும் நேசமும் பாசமும் புரிய வேண்டியவர்களுக்கு நிச்சயம் புரியும். உனக்கான மதிப்பு பல மடங்கு கூடும். உன் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய நேரம் இது. மிக பெரிய வெற்றி உன் அருகில் வந்து சேரும். உன் விருப்பம் எதுவோ அது நிச்சயம் ஈடேறும். உன் பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக நீ வெளிவந்து விடுவாய் என் குழந்தையே. நீ எதை தேடுகின்றாயோ அது உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும்.